எல்டோரியா நாட்டின் மன்னன் வேகனையும் அவன் மனைவியும் வேகனின் தம்பி டைரஸ் கொலை செய்து நாட்டை கைப்பற்றுகிறான். வேகனின் மகள் இளவரசி ஜேன் தப்பித்து காட்டுக்கு ஓடுகிறாள். அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இளவரசியை கொலை செய்ய இரண்டு முறை நடந்த முயற்சியில் இருந்து இரண்டு முறையும் காப்பாற்றி விடுகிறாள். தீமைகளின் தேவதையான நாடியா டைரசுக்கு துணை நிற்கிறாள். இளவரசி காட்டில் ஒரு மூதாட்டியிடம் அடைக்கலம் பெறுகிறாள். மூதாட்டியின் மகன் இளவரசியின் அழகில் மயங்குகின்றான். எலேரா டைரசுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. இளம் வயதில் டைரசும் நிக்கோலும் நண்பர்கள். நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். அவளை டைரசுக்கு அறிமுகப்படுத்துகிறான் நிக்கோல். அவள் அழகில் மயங்கிய டைரஸ் பழங்குடியினரை அழிக்க யுத்த களத்திற்கு நிக்கோலை அழைத்து சென்று வஞ்சகமாக கொன்று விடுகிறான். பின் மன்னன் வேகனையும் மிரட்டி லூயிஸை பெண் கேட்க சொல்கின்றான். பின் லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். முதல் இரவில் லூயிஸ் மயக்கமடைந்து தரையில் விழுகிறாள். மயக்கத்தில் இருப்பதை போன்று நடித்த லூயிஸ் தன் கண் மூடிய நிலையிலும் தன்னைச் சுற்றி நடப்பதை அறிந்து கொண்டுதான் இருந்தாள். அரசன் வேகனும் அரசியும் வந்ததும் தன்னை தூக்கி படுக்கையில் கிடத்தியதும் அரண்மனை வைத்தியரை அழைத்து வந்ததையும் அவர் ஏதோ மருந்து வைத்து தன் தலையில் கட்டியதையும் நினைத்துக் கொண்டு அப்படியே தூங்கிப் போனாள். காலையில் கண் திறந்தபோது தன் அருகில் தன் தந்தை இருப்பதையும் பக்கத்தில் டைரஸ் தன்னையே உற்று பார்த்துக் கொண்டிருப்பதையும் பார்த்தாள். பின் தந்தையிடம் நீங்கள் வெளியே செல்லுங்கள் என்று கூறி டைரஸை ஏன் அங்கு நிற்கிறீர்கள், அருகே வந்து அமருங்கள் என்று பாசத்தோடு கூறினாள். லூயிஸின் நடவடிக்கை புரியாத ஹால்டோர் அறையை விட்டு வெளியேற லூயிஸின் அருகில் அமர்ந்த டைரஸ் லூயிஸின் கைகளை பிடித்துக் கொண்டான். நான் நேற்று சற்று முரட்டுத்தனமாக உன்னிடம் நடந்து கொண்டேன், மன்னித்துவிடு என கனிவுடன் கூறினான். நான் உங்கள் மனைவி, என்னை என்ன வேண்டுமானாலும் செய்ய உரிமை உண்டு என்று கூறி தன் காந்த கண்களால் டைரஸை ஊடுருவி பார்க்க டைரஸ் அப்படியே உறைந்து போனான். எந்த ஒரு பலசாலிக்கும் ஒரு பலவீனம் உண்டு. டைரஸின் பலவீனம் தன் மீது உள்ள அதீத காதல் என்பதை புரிந்து கொள்ள லூயிஸுக்கு அதிக நேரம் எடுக்கவில்லை. அவன் பலவீனத்தை தன் பலம் ஆக்கிக் கொள்ள லூயிஸ் தீர்மானித்தாள். அவனை பார்த்து, நீங்கள் சென்று வாருங்கள், நான் சற்று ஓய்வு எடுக்கிறேன் என்று கூற, சரி என்று கூறி டைரஸ் திரும்ப, நீங்கள் என் தந்தையை இங்கு வர சொல்லுங்கள் என்று கூறினாள். வெளியே சென்ற டைரஸ் வாசலின் வெளியில் நின்ற ஹால்டோரிடம் உள்ளே செல்லுமாறு கூறிவிட்டு வேகமாக சென்றான். அவன் நடையில் லூயிஸ் தன்னிடம் காதல் வாய்ப்பட்டு விட்டாள் என்ற மகிழ்ச்சியின் துள்ளல் தெரிந்தது. உள்ளே வந்த ஹால்டோரிடம், லூயிஸ், நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று எனக்கு தெரியாது, இன்னும் எனக்கு மூன்று வாரம் பூரணமான ஓய்வு தேவை என்று அரண்மனை வைத்தியர் மூலம் டைரஸ்க்கு சொல்ல வேண்டும் என கூறினாள்.
அழகான மலை அடிவாரம் சுற்றிலும் பள்ளத்தாக்குகளும் குன்றுகளும் பசுமை புல்வெளிகளும் நிறைந்திருக்க அந்த இடத்தில் ஒரு தேர் வந்து நிற்கின்றது. தேரில் இருந்து டைரஸ் இறங்கி தன் கையை நீட்டி தேரிலிருந்த லூயிஸை பார்த்து மெதுவாக இறங்கு எனக் கூறினான். லூயிஸ் அவன் கையை பிடித்தபடி மெதுவாக இறங்கினாள். இறங்கியவள் டைரஸை பார்த்து எதற்கு இங்கு அழைத்து வந்தீர்கள் என்று காந்த பார்வையுடன் கேட்க, இன்றுதான் நீ படுக்கையில் இருந்து எழும்பலாம் என வைத்தியர் கூறினார். அதுதான் இன்று உன்னை கையோடு இங்கு கூட்டி வந்திருக்கிறேன் என்று கூற, எதற்கு என்று லூயிஸ் கேட்க, அதற்கு டைரஸ், உனக்கு இங்கு ஒரு வசந்த மாளிகை கட்டப்போகிறேன். இடம் எப்படி இருக்கிறது, உனக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டான். நன்றாக இருக்கிறது என்று கூற, நீ இந்த நாட்டின் வருங்கால மகாராணி, உன் மாளிகை இந்த உலகத்தில் இதுவரை எங்கும் இல்லாத அளவு அழகுடன் இருக்க வேண்டும். இங்கு இல்லாத வசதிகள் உலகத்தில் வேறு எங்கும் இருக்கக்கூடாது. உலகத்தின் கைதேர்ந்த சிற்பிகளும் கட்டிடக் கலைஞர்களும் உனக்காக இந்த மாளிகையை உருவாக்குவார்கள். நீ இந்த நாட்டு மகாராணி ஆகும்போது இந்த காதல் மாளிகை உனக்கு தயாராக இருக்கும் என கனவில் மிதப்பவன் போல் கூறினான். தன்னை மகாராணி மகாராணி என்று இப்பொழுதும் அழைப்பதை கேட்ட லூயிஸ் அன்று டைரஸ் குடித்துவிட்டு உளரவில்லை. ஏதோ அவன் மனதில் திட்டம் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டவள் மெதுவாக டைரஸிடம், நீங்கள் இந்த நாட்டின் அரசன் ஆனால்தானே நான் மகாராணி ஆக முடியும் என்று கேள்விக்குறியுடன் கேட்டாள். உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் போதும் அடுத்த நாள் நான் இந்த நாட்டின் மன்னன் ஆகிவிடுவேன். இந்த நாடு எனக்கு சொந்தம். நீ இந்த நாட்டின் மகாராணி ஆகிவிடுவாய் என கூற, அப்படியானால் உங்கள் அண்ணன் என லூயிஸ் கேட்க, அவன் இத்தனை ஆண்டு நாட்டை ஆண்டது போதும், இனி நான் ஆள்கிறேன். புதிராக பேசின அவன் உள்நோக்கத்தை லூயிஸ் அறிந்து கொண்டாள். உயிர் நண்பன் நிக்கோலை சதி செய்து கொண்டவன் தன் சொந்த அண்ணனையும் கொல்ல தயங்க மாட்டான் என புரிந்து கொண்டாள். பின் டைரஸிடம், எதற்கு நமக்கு ஆண் குழந்தை பிறக்கும் வரை காத்திருக்க வேண்டும்? இப்போது நீங்கள் மன்னர் ஆகிவிட்டால் என்ன, எனக்கும் மகாராணி ஆசை உள்ளது என குரலில் நாடகமாடினாள். அவள் குரலில் உள்ள ஆவலில் அவளும் ஆசையுடன் தான் இருக்கிறான் என்று தவறாக புரிந்து கொண்ட டைரஸ், நமக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் வரை என்னைப் போல் நீயும் பொறுமையாக இரு என மீண்டும் கூறினான். ஏன் நமக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும் என லூயிஸ் மீண்டும் கேட்டாள். அவளிடம், சரி சொல்கிறேன், யாரிடமும் சொல்லிவிடாதே, இது ரகசியம் என்று கூறி அவள் காதில் ஏதோ ரகசியமாக கூறினான். அதைக் கேட்ட லூயிஸ் அதிர்ச்சியடைந்தாள். ஏன் அரசர் வேகன் இதுவரை உயிரோடு இருக்கிறார் என்று புரிந்தது. பேராசை கொண்ட டைரஸ் இதுவரை ஏன் தன் அண்ணனை உயிரோடு விட்டு வைத்திருக்கும் ரகசியம் அவன் வாயிலிருந்து வந்துவிட்டது. தனக்கு எப்பொழுது ஆண் குழந்தை பிறக்கிறதோ அடுத்த நாள் வேகன் குடும்பத்துடன் கொல்லப்படுவார் என்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தாள். தன் அதிர்ச்சியை வெளியில் காட்டாமல் இன்னும் பத்து மாதத்தில் ஒரு ஆண் குழந்தையை பெற்று உங்கள் கைகளில் தருகிறேன் என்று கொஞ்சலாக கூற, அப்படியானால் இந்த இடத்தில் இந்த மாளிகையை இன்னும் பத்து மாதத்திற்குள் கட்டி முடிக்க வேண்டும் அல்லவா என லூயிஸிடம் சிரிப்புடன் கூறினான் டைரஸ்.